வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் சிறு விஷயங்கள் முக்கியம். முக்கிய நேரங்களில் சிறு விஷயம் காரியத்தை முடிப்பதையும் அல்லது காரியத்தை கெடுப்பதையும் நாம் அறிவோம். சின்ன விஷயந்தானேன்ட்டு நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா அது காரியத்தை கெடுக்கக்கூடியதாக கூட அமையும். ஒரு 30 அல்லது 40 தொடர்ந்த நிகழ்ச்சிகளில் ஒவ்வொன்றிலும் இரு பக்கங்கள் உண்டு. முதல் விஷயத்தில் சரியான பக்கத்தில் நாம் இருந்தால் இரண்டாம் விஷயத்துக்கு போகின்றோம். அதேபோல் நாம் 7 அல்லது 8 நிலைமைக்கு மேல் போவதில்லை. 30 அல்லது 40 விஷயங்களிலும் தொடர்ந்து சரியான முடிவு எடுத்தால் அக்காரியத்தை சாதிக்கலாம். ஸ்ரீ அன்னை கூறியன, இனிமையாக பழகு, கடமையை செய். கவலைப்படுவது சந்தோஷப்படுவதும் மனித அறியாமை. அடக்கம் நல்லது, சந்தோஷம் நல்லது என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. நாம் ராசி என்பது பழைய ஜென்மங்களில் நமது ஆத்மா பெற்ற அனுபவங்களின் பலன்கள். நம் ராசியுள்ள ஆழத்தில் ஸ்ரீ அன்னையை ஏற்றால் நல்லது பெரிய நல்லதாகும், கெட்டது அழியும் அல்லது திருவுரு மாறும். மனிதனுக்கு ஸ்ரீ அன்னை முக்கியமில்லை, தனக்கு அதிர்ஷ்டம் முக்கியமில்லை. 4 பேர் அவனை மரியாதையாக நினைக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக தான் தன்னை திறமைசாலி, நல்லவன் என நம்ப வேண்டும். சாதாரண மனிதனுக்கு இது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், வாழும் தெம்பு தருகிறது. அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவனுக்கு வாழ்வில் நல்ல காலம் வந்து அதிர்ஷ்டம் கதவை தட்டும் நேரம் வந்துவிட்டால் அவன் மாற வேண்டும். மாற மறுத்தால் அதிர்ஷ்டம் வலிக்காது. மனம் தன் உண்மை நிலையை அறிந்தே மாற முடிவு செய்தால் தரித்திரம் அதிர்ஷ்டமாக மாறும், சிரமமின்றி மாறும். அதிர்ஷ்டம் கூரையை பீத்து கொண்டு கொட்டினால் அவன் மாற மறுத்தால் ஆபத்து வந்து அவனுக்கு அனைத்தும் போய் தெருவில் நின்று பிறகு அதிர்ஷ்டமாக மாறும். ஸ்ரீ அன்னையை அந்த இடத்தில் அந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டால் தரித்திரம் அதிர்ஷ்டமாக மாறும், அற்புதமாகும். அன்பர்கள் ஓரளவு இடம் கொடுப்பார்கள், அத்துடன் நிறுத்தி கொள்வார்கள். இது போன்ற மூவர் 40 அல்லது 50 ஆண்டுகளுக்கு முன் பெற்ற அனுபவம். ஏழ்மையையே அறியாத நிரந்தர தரித்திர பரம்பரையாய் குடிக்கொண்ட குடும்பத்தவர். அவரது வீட்டில் எதற்கும் பஞ்சமில்லை. ஆனால் எதுவும் நிலையில்லை. வசதி என்று திடீரென்று மறையும் என கூற முடியாது.
வசதி இருந்தும் மனம் நிலையில்லாததால் தர்திரம் ஜீவியத்தை பற்றி கொண்டது. அவர் குடும்பத்தாருடன் தொடர்பு கொண்டவர். அனைவரும் பல தலைமுறைகளாக திவாலானது அனுபவம். அவர் தர்திரத்தின் அம்சமாக பணம் வசதியாக வரும், ஆனால் நிலை இருக்காது. மிகவும் பிரியமான நாணயமாக பழகுவார்கள். ஆனால் அவர்கள் ராசி பழகுபவரை திவாலாகும். எல்லாம் கெட்ட பழக்கங்களும் எல்லோருக்கும் உண்டு. மறைவாய் வெளியூரில் அனுபவிப்பார்கள். இவர் ஒரு அம்சத்தின் மாற முயன்று இரண்டு அம்சத்தின் பலனை பெற்று பிறகு ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டு பரம்பரை தர்திரம் அவருக்கு, அவர் குடும்பத்திற்கு, உடலில் உள்ள மற்றவருக்கும் பெரும் அதிர்ஷ்டமாக திருவுரு மாற்றம் அடைந்தது. யார் மூலமாக அவருக்கு அதிர்ஷ்டம் வந்ததோ அவர் அதிர்ஷ்டம் தர்திரமானவருக்கு மாறியது. இரண்டாவது நபர். தர்திரம் என்பதில் சிறு விளைவு, ஏழ்மை, பெரும் கடுமை, கொடுமையான அல்பமான மனம். தர்திரம் இவருடைய பரம்பரையின் அம்மனநிலை அவர்கள் இஷ்ட தெய்வமாயிற்று. மனித சுபாவத்தின் மூலத்தின் இந்த தர்திரம் தன்னை பேச்சு பழக்கம் பொய் ஏமாற்றி வித்தையாக மாற்றி தலைமுறை தலைமுறையாக அதை பண்பாக போற்றி வளர்ந்த குடும்பம். இந்த குடும்பத்துடன் தூரத்து உறவு ஏற்பட்ட அனைவரும் நடுத்தெருவுக்கு வந்து தர்திரம் தற்செயலாக அதிர்ஷ்டத்தின் மையத்திற்கு இவர் வந்தார். இந்த இடத்தில் அதிர்ஷ்டம் மறைந்து தர்திரம் தலை தூக்கியது. ஸ்ரீ அன்னை பலியானவரை காப்பாற்றினார். அவர் பழைய அதிர்ஷ்டம் ஸ்ரீ அன்னை அதிர்ஷ்டமாக நிலைமை சரியாயிற்று. தர்திரமே உருவானவர் தன் மனதுள் நினைத்து நம்பியதும் எல்லாம் இக்குடும்பம் வசதியாகிவிட்டது. நான் அதிர்ஷ்டசாலி, என்னுடன் தொடர்பு கொண்டவரெல்லாம் அதிர்ஷ்டம் பெற்றவர் உண்மை. இவருடன் சிறு தொடர்பு கொண்ட பலரும் முழுவதும் அழிந்தன. அதாவது நம் பழகும் நபர் நல்லவராக இருக்க வேண்டும். அவர் தீய குணம் உடையவராக இருப்பவரிடம் நாம் பழகினால் அவருடைய கஷ்டங்களும் வரும், நம்மிடம் அவருடைய குணமும் வரும். அதனால் பழகுபவர்களிடம் நாம் பார்த்து பழக வேண்டும் என்று சொல்வார்கள். மூன்றாம் நபர் இவருடைய தர்திரம் மிதமானது, பரம்பரையானதில்லை, ஆன்மீக வலு கொண்டதும் இல்லை. இவர் வந்து சேர்ந்த இடத்தில் ஏராளமான அதிர்ஷ்டம் புகுந்து வெளி சென்றாலும் அதிர்ஷ்டம் தங்காது. இவருடைய ஸ்தானம் முக்கியம். இவர் தர்திரம் மூன்று வகைகளாக அதிர்ஷ்டம் ஆயிற்று. பணம், அந்தஸ்து, ஞானம் வந்தது. தான் ஸ்ரீ அன்னையால் பெற்றவையினை எல்லாம் புரிந்து கொண்டார். இவர் தர்திரத்தை மீறி இவர் வந்து தங்கிய இடத்திற்கே ஓரளவு அதிர்ஷ்டம் வந்தது. அவர்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டம் வந்தது. ஆனால் அதை பெற்றுக்கொண்டது மற்றொருவர்.
இவர் மனம் நினைத்தது என்னவெனில், நான் அதிர்ஷ்டக்காரன், என் அதிர்ஷ்டம் இவருக்கு வந்திருக்கிறது. இவர் ராசி உலகத்திற்கு தர்திரம் தந்த ராசி. இவர் பிறந்த நாளில் உலகம் 20 வருஷங்களுக்கு தர்திரம் பெற்றது. மீண்டும் ஒரு முறை அதே தரித்திரம் வந்து அருளால் 2 நாளில் விலகியது. ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னை பிறந்த நாட்கள் கடந்த நூற்றாண்டுகளிலும் அவர்கள் பிறக்கும் முன்னரும் அதிர்ஷ்டம் தாங்கிய நாட்களாக இருக்கின்றன. இருவரும் அதே போன்ற எதிர்ராசி. இவர் ஸ்ரீ அன்னையை தன் கடுமையான குணத்திற்கு எதிராக ஏற்றுக்கொண்டால் பகவானுடைய பேரருள் கிடைக்கும். மனமாற்றம் பிரச்சனையை தீர்க்கும். சுபாவ மாற்றம் ராசியை மாற்றும். அப்படியும் மாறாத தர்திரம் உண்டு. ஏனெனில் தர்திரம் அனந்தமானது. அதிர்ஷ்டம் முடிவற்றது. தர்திரம் முடிவற்றது. எதுவும் முடிவற்றது. எது மட்டுமல்ல, அவருடைய நிலையும் அதுவே. ஸ்ரீ அன்னை இதுபோல் 2000 பேருக்கு அனுகிரகம் செய்தார். அவர்கள் திருவுருமாற வந்தவர்கள், அவர்களை பின்பற்றாதே என்பார். அகத்தின் சூட்சமம் என்பவற்றை பற்றி பேசுகிறது. அவை பிரம்மாண்டமான லோகங்கள். எந்த லோகத்தில் என்ன இருக்கிறது என நாம் அறிவோம். நாம் யார் என அறிய முடியாது. சந்தோஷம், பெருமை எல்லாம் விவரம் தெரியாத பொழுது அப்படி வரும். அதேபோல் வருத்தம், வெட்கமும் வரும். ஆத்மாவை அறிந்தால் அதெல்லாம் இருக்காது. நல்லது கெட்டது உயர்ந்தது தாழ்ந்ததை நினைக்கும் உரிமை நமக்கில்லை. நம் பங்கு ஸ்ரீ அன்னையை நம்புவது, ஸ்ரீ அன்னையை மட்டும் நம்புவது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.